ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1924வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே 10ஆம் பத்தில் கிருஷ்ண அவதாரத்தில் ஈடுபட்டு திருமங்கையாழ்வார் அருளி செய்திருக்கக்கூடிய 8ஆம் திருமொழியினை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலே 5ஆம் பாசுரம். இதிலே கண்ணனுடன் ஊடல் கொண்ட ஒரு இளம் பெண், இடைக்குலப் பெண், கண்ணன் சொன்ன நேரத்திற்கு வாராமல் காலம் தாழ்த்தி வந்தபோது அவனுடன் ஊடல் கொண்டு கோபம் கொண்டு வெகுளியுடன் கேட்கக்கூடிய கேள்விகளாக கேட்கக்கூடிய பாடல்கள், அந்த ஊடலின் வெளிப்பாடு அந்த பாடல்களாக அமைந்திருக்கக்கூடியது இந்த திருமொழி. அதிலே இன்றைக்கு நாம் அனுபவிக்க இருப்பது 5ஆம் பாசுரம். முன் பாடலிலே தான் உரத்த குரலில் பாடி மயக்கிய செயலை இந்த இடைக்குல பெண் மனதிலே ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதனை அறிந்த கண்ணன், அவன் கண்ணன் மென்மையாக பாடிக்கொண்டு வந்தான். கண்ணனை இவள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது போல தோன்ற இவன் அவளை மயக்குவதற்காக பலமாக பாட ஆரம்பித்து விட்டான். பலமாக பாட ஆரம்பித்தவுடன் அவளுக்கு ஒரு பயம் வந்தது. வீட்டில் இருப்போர் வந்து மாமிமாரும் தாய்மாரும் வந்துவிட்டால் என்ன செய்வது, அவர்கள் அறியாமல் இருக்க வேண்டுமே என்ற பயம் வந்தது. அதனாலே இப்படி செய்யலாமா என்று கண்ணனை கடிந்து கொள்கிறாள். ஆக அந்த பெண் அந்த உரத்த குரலில் பாடியதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை அறிந்த கண்ணன் பாடுவதனை விட்டு சிறுபிள்ளை பருவம் தோன்ற எட்டும் எட்டாத குழலோடு மெல்ல அடியிட்டு வந்து அவள் வீட்டு முற்றத்திலே போய் நின்று கொண்டு வீட்டுக்குள் வந்து விட்ட பெருமிதம் தோன்ற புன்முறுவல் செய்தான். இவன் பயன் பெற்றவனைப் போல புன்முறுவல் செய்கிறானே, இதன் உட்பொருள் என்ன என்று அதனையும் வெறுப்பதனை இந்த பாடலில் குறிப்பிடுகிறார் அந்த ஆய்க்குல பெண். சுற்றும் குழல் தாழ சுரிகை அணைத்து மற்றும் பல மாமணி பொன்கொடு அணிந்து முற்றம் புகுந்து முறுவல் செய்து நின்றீர் எற்றுக்கு இது என் இது என் இது என்னோ. சுற்றும் குழல் தாழ சுரிகை அணைத்து மற்றும் பல மாமணி பொன்கொடு அணிந்து முற்றம் புகுந்து முறுவல் செய்து நின்றீர் எற்றுக்கு, எதற்காக, இது என் இது என் இது என்னோ, இது ஏன் இப்படி செய்கிறீர், ஏன் இப்படி செய்கிறீர் என்று கேள்வி எழுப்புகிறாள் அந்த பெண். வீட்டுக்குள் வந்து விட்டான். அவன் எப்படி வந்தான்? சுற்றும் குழல் தாழ, அவனுடைய மயிர்முடி இருக்கிறது அல்லவா, கண்ணனுடைய நீண்ட சுருண்ட அடர்த்தியான மயிர்முடி அப்படி அவனை சுற்றி தாழ்ந்திருக்கிறது. சுரிகை அணைத்து இடுப்பிலே ஒரு கத்தி செருகி இருக்கிறான். சூரி கத்தி என்று சொல்வோம் அல்லவா, அப்படி ஒரு உடைவாள் போல ஒரு கத்தியை வைத்துக் கொண்டிருக்கிறான். மற்றும் பல மா மணி பொன்கொடு அணிந்து மற்றும் பல பல ஆபரணங்களை அணிந்து கொண்டு மெதுவாக உள்ளே வந்தான். முற்றம் புகுந்து முறுவல் செய்து புன்சிரிப்பு சிரித்து கொண்டு நிற்கிறான் கண்ணன் எம்பெருமான். என்ன ஒரு அழகிய காட்சி பாருங்கள். அப்படி நிற்கிறானே, அவனை பார்த்து இவளுக்கு என்ன சந்தேகம் வந்தது? ஏன் இவன் வெளியேவே நின்று கொண்டிருந்தான், பயந்து கொண்டிருந்தான், இப்பொழுது உள்ளே வந்து விட்டான். உள்ளே வந்து முறுவல் செய்து புன்சிரிப்பு சிரித்து கொண்டிருக்கிறானே, ஒரு வெற்றி கொண்டாட்டம் போல, என்ன இது, இதில் ஏதோ மர்மம் இருக்கிறதே என்று அதனை வெறுக்கத் தொடங்கினாள். ஏன் இது, ஏன் இது, ஏன் என்று அந்த பெண் கேள்வி கேட்பதாக அமைந்திருக்கக்கூடியது இந்த பாடல். கண்ணனது திருக்குழல்களானவை பிடரியை சுற்றிலும் தாழ்ந்து அலையப் பெற்றும் உடைவாளை தரித்து கொண்டும் மற்றும் பல வகைப்பட்ட சிறந்த ரத்தின ஆபரணங்களையும் பொன் ஆபரணங்களையும் சாத்திக் கொண்டும் எங்கள் வீட்டு முற்றத்திலே வந்து சேர்ந்து புன்முறுவல் செய்து கொண்டு எதற்காக நிற்கிறீர்? இது என், இது என், இது என்னோ என்று கூறுகிறாள் அந்த பெண். இரண்டாம் பாட்டிலே கவராக முடித்து என்றபடியே மயிர் முடித்து வந்ததில் ஈடுபட காணாமையாலே களிவண்டு எங்கும் கலந்தாற்போல் கமழ் பூங்குழல்கள் தடந்தோள் மிளிர நின்று விளையாட. இரண்டாவது பாட்டிலே சொன்னார் அல்லவா, கவராக முடிந்து, ஏதோ வெள்ளத்தில் இறங்குபவனைப் போல, பெருத்த வெள்ளத்திலே இறங்குபவனைப் போல குழல்களை இழுத்து பிடித்து கட்டி கொண்டும், கச்சை கட்டி கொண்டும், கச்சம் என்று சொல்வார்கள் அல்லவா, தார்ப்பாய்ச்சி என்று சொல்வார்கள் அல்லவா, அது மாதிரி இறுக்கி கட்டி கொண்டும் வெள்ளத்தில் இறங்குபவர்களைப் போல இங்கே காதல் வெள்ளத்திலே இறங்குவதற்காக, ஆனந்த வெள்ளத்திலே இறங்குவதற்காக வந்தான் அல்லவா கண்ணன். அப்படி வந்தான். வரும்போதும் இந்த பெண் அவனிடம் ஈடுபடவில்லை. அதையெல்லாம் இவள் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. அதனாலே என்ன செய்தானாம், களிவண்டு எங்கும் கலந்தார் போல் கமழ் பூங்குழல்கள் தடந்தோள் மேல் மிளிர நின்று விளையாட. அவனுடைய தோள் மயிர் கட்டி இருந்த மயிர்முடியை விடுத்து விட்டான் போல் இருக்கிறது. அவை அனைத்தும் தவன் தோள் மேலே விழுந்து அப்படியே பறந்து கொண்டிருக்கிறது. களிவண்டு எங்கும் கலந்தார் போல், களிபிடித்த வண்டுகள் அப்படியே சுற்றி சுற்றி வருவது போல கமழ் பூங்குழல்கள் மணக்கின்ற அந்த அவனுடைய மயிர்முடிகள் அவன் தடந்தோள் மேல் மிளிர நின்று விளையாடுகிறது என்றார் போல குழல்களை தோள்களிலே தாழவிட்டான். அதனை கண்டு சொல்லுகிறாள், சுற்றும் குழல் தாழ என்று சொல்கிறாள். சுரிகை அணைத்து, இடுப்பிலே அழகுக்காக செருகும் கத்திக்கு சுரிகை என்பது பெயர். சூரிகா என்பது வடசொல். அந்த வடசொல்லின் விகாரணம் சுரிகை. அதனை அணிந்து கொண்டு வந்தான். சூரிக்கத்தி என்று சொல்கிறோம் அல்லவா, அதுதான். அதனை அணிந்து கொண்டு வந்தான் கண்ணன் பெருமான். இதற்கான வியாக்கியானம் அழகான வியாக்கியானம். சுரிகை அணைத்து உகப்பார்க்கும் உகவாதவர்க்கும் கருவி ஒன்றாயிற்று. சத்துருக்களை பகைவர்களை இருதுண்டமாக வெட்டி முடிக்கும், அனுகூலரை அழகாலே கொல்லும். அவனை எம்பெருமானை உகப்பவருக்கும் உகவாதவர்க்கும், அவனை விரும்புவர்க்கும் விரும்பாதவர்களுக்கும் இந்த கருவி ஒன்றுதான், இந்த சுரிக்கை, அந்த கத்தி. அது எதிரிகளை பகைவர்களை இருதுண்டமாக வெட்டி முடிக்கும், அனுகூலரை அவருக்கு வேண்டியவர்களை அழகாலே கொல்லும் என்று சொல்லுவார். மற்றும் பல இத்தியாதி பல வகைப்பட்ட ரத்தின ஆபரணங்களையும் பொன்னாபரணங்களையும் சாத்தி கொண்டு வந்தீர். காலம் கடந்து வந்ததனாலே உள்ள வரமாட்டாமையினாலே முற்றத்தளவிலே நின்று புன்முறுவல் செய்து பார்ப்போம். இவள் அனுராகம் தோன்ற இருந்தாளாகில் உள்ளே புகுவோம், ரோசம் தோன்ற இருந்தாளாகில் சற்று நிதானிப்போம் என்று மனதிலே எண்ணிக்கொண்டு புன்முறுவல் செய்து நிற்கின்றீர். எதற்கு இவ்வளவு பிரயாசப்படுகிறீர்? உம்முடைய திருவுள்ளத்திற்கு பொருந்தினவர்களை விட்டுவிட்டு இங்கே வந்து ஏதுக்கு இத்தனை வருத்தப்படுகிறீர் என்கிறார் அந்த ஐக்குலப்பெண். சுரிகை இடுப்பிலே அழகுக்காக சொருகும் கத்தி, அது உகப்பார்க்கும் உகவாதவருக்கும் இது ஒன்றே கருவியாயிற்று. அது பகைவர்களை இரு துண்டமாக வெட்டி முடிக்கும், வேண்டியவர்களை அழகாக ஆகர்ஷிக்கும் என்ற அந்த பெரியவாச்சான் பிள்ளையின் வாக்கிய வரிகள் மிக நயமாக இருக்கிறது அல்லவா? அதனால்தான் மீண்டும் ஒரு முறை அதை இங்கே சொன்னேன். அடுத்து வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். சுற்றும் குழல் தாழ, கண்ணன் தன் மயிரை முடிந்து கொண்டு வந்த அழகினை அந்த இடைக்குல பெண் விரும்பாமையால் அவள் மனம் ஈடுபடும்படியாக தலைமயிரை முடியாமல் பிடரியிலே அலையும்படியாக அலையவிட்டு தொங்கவிட்டு கொண்டு வந்தானாம் கண்ணன். சுரிகை அணைத்து நண்பருக்கும் பகைவருக்கும் ஒரே கருவியை பயன்படுத்துகிறான் அவன். அவனது உடைவாள் பகைவர்களை இருதுண்டாக்கி கொல்லும், நண்பரை அழகாலே தன்னிடம் ஈர்க்கும். ஏற்கனவே நாம் அனுபவித்திருக்கிறோம். எம்பெருமானுடைய ஸ்ரீமன் நாராயணனுடைய பஞ்ச ஆயுதங்கள் அவன் சங்கு, சக்கரம், வில், வாள், வேல், தண்டு இவையெல்லாம் அவனுக்கு ஆயுதங்கள். பகைவருக்கு, விரும்புபவர்களுக்கு அவையெல்லாம் அலங்காரமாக அவனை ஆகர்ஷிக்கும்படியாக இருக்கும். அவனை அழகுக்கு அழகு செய்யும் அந்த ஆயுதங்கள் என்று ஏற்கனவே அனுபவித்திருக்கிறோம். அதை மனதிலே நினைவிலே கொள்க. மற்றும் பல மாமணி பொன்கொடு அணிந்து, நகைகளின் நடுவிலே சொன்னதினாலே உடைவாளும் நகை வரிசையில் அடங்கும் என்று கொள்ளலாம். முற்றம் புகுந்து முறுவல் செய்து நின்றீர். அணி செய்து கொண்டு வருபவன் முற்றத்திலே நிற்பானேன்? இடைக்குல பெண்ணின் வீட்டிற்குள் புகலாமே. என்ன, தன் அலங்காரத்தை அவள் ஏற்றுக்கொண்ட பிறகு அல்லவா உள்ளே போவான்? விபீஷணாழ்வார் ராமனுடைய அனுமதியை எதிர்பார்த்து சரணாகதி அடைய வந்தான். வரும்போது இலங்கையிலிருந்து அவனும் 4 மந்திரிகளும் வந்தார்கள். வந்து அந்த மேலேயே ஆகாயத்திலேயே நின்று கொண்டு ராமபிரானின் சம்மதத்தை எதிர்பார்த்து அந்த முற்றத்திலேயே நின்றான். மேலே நின்றது போலவே கண்ணனும் இடைப்பெண்ணின் இசைவினை எதிர்பார்த்து முற்றத்திலேயே நின்றான். கஸ்த ஏவ வேதிஸ்தத, ஆகாயத்திலேயே நின்றான் விபீஷணன் என்றது போல முறுவல் செய்து உள்ளேயே போகாமல் முற்றத்திலேயே நின்றவனுக்கு முறுவல் வர காரணம் என்ன என்றால், வாழ்நாளில் முன்பே துய்த்த ஆயுளுக்கு அழிவில்லை என்ற மகிழ்வோடு இருப்பவரைப் போல கதவை அடைத்து வெளித்திண்ணைக்கு விரட்டப்படாமல் முற்றத்திலே நின்று இவளை பார்த்து கொண்டிருக்க பெற்றோமே என்று நினைத்து கொண்டிருந்தானாம். அதாவது வாழ்க்கையிலே முன்னால் அனுபவித்த அந்த அனுபவங்கள் இருக்கிறது அல்லவா, அதற்கு அழிவில்லை. இல்லை, எப்பொழுதும் அது அப்படியே தான் படம் போல நிழற்படம் போல வந்து கொண்டுதானே இருக்கும். அதற்கு அழிவில்லை. இனிமேல் நடக்காமல் போகலாம், ஆனால் முன்பே துய்த்த ஆயுளுக்கு அழிவில்லை. ஏற்கனவே 50 வருட காலம் அனுபவித்து விட்டோம், அந்த 50 வருட காலம் அழிவில்லை என்பது போல மகிழ்வோடு இருப்பவரைப் போல கதவை அடைத்து வெளித்தெண்ணைக்கு விரட்டப்படாமல் முற்றத்திலே நின்று இவளை பார்த்து கொண்டிருக்கவாவது பெற்றோமே என்று நினைத்து கொண்டிருந்தானாம் கண்ணன். முறுவல் செய்து, நீ சிரிப்பது உனக்கு வெற்றியாகாது, உன் சிரிப்பில் எங்களையும் மயக்கி தோற்கச் செய்தால் அல்லவா உனக்கு இது வெற்றியாகும். எற்றுக்கு இது என் இது என் இது என்னோ, மயிரை முடிந்து கொண்டு வாராமல் மயிறு பிடரியில் அலைய வேண்டுமா? அலையும்படியாக வர வேண்டுமோ? படைக்கலனோடு வர வேண்டுமோ? வந்ததும் வராதுமாக வெற்றி கொண்டாடி நிற்க வேண்டுமோ? சொன்ன நேரம் தவறாமல் வரலாகாதோ என்று கேள்வி மேல் எல்லாவற்றுக்கும் கேள்வி கேட்கிறாள். இது குறளிலே, திருக்குறளிலே இதேதான் அந்த ஊடல் கொண்ட பெண் கேட்கும் கேள்விகளாக அமைந்திருக்கும். அதனை படித்தவர்கள் அதனை நினைவு கொள்ளலாம். ஆக இந்த ஊடலிலே இந்த பெண் கண்ணன் என்ன செய்தாலும் அதனை கேள்வி கேட்டுக்கொண்டு அதே காரணமாக கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறாள். அற்புதமான ஒரு பாடல். சுற்றும் குழல் தாழ சுரிகை அணைத்து மற்றும் பல மா மணி பொன்கொடு அணிந்து முற்றம் புகுந்து முறுவல் செய்து நின்றீர் எற்றுக்கு இது என் இது என் இது என்னோ என்ற இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாடல் அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். கண்ணனம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். ராமாயண பெருக்கர் பரமகாருணிகர் வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். சரணம்.